இந்த ஊர்ல அந்த குடும்பத்துக்கு இருந்த பேரு அவங்க வாழ்ந்த வாழ்க்கை சொல்லிக்க முடியாது அந்த மகாலட்சுமி சிறை இருக்கிற ஊடு இந்த வீட்டுலதாமா நான் பல வருஷமா கணக்க பிள்ளையா இருந்தேன் உள்ள வாங்கம்மா அதோ அந்த இருக்கிறவர் இருக்கிறவர்தான் கவுண்டர் ஐயா

குடிக்க கொஞ்சம் தண்ணி உள்ள ஒண்ணு வரலா என்ன எனக்கு தாகம் கிடையாது உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் எங்கிற இருக்கு ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும் ஏன் இந்த மாதிரி வீட்டு வாசப்படியை தாண்டாம உள்ள சிற வச்ச மாதிரி இருக்கீங்க சொல்லக்கூடாத விஷயமா இருந்தா சொல்ல வேண்டாம் என்னன்னு சொன்னா உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறேன் சொன்னா ஆறு நம்பல நீங்க நம்ப போறீங்க நான் நம்புறேன் நீங்க சொல்லுங்க ஊர்ல விட சக்தி வாய்ந்தது பத்திரிகை தான் சாதிக்க முடியாதது எதுவுமே தூக்கு தள்ள கைதி

கணக்கு ஐயா பஞ்சாயத்து எல்லாம் தயாரா இருக்காங்களா

விஷவாயு தாக்குற மாதிரி இருக்கா அன்றைய நிலத்தை ஜனங்க பெடிஷன் கொடுத்திருக்காங்க அத நீங்கதான் விசாரிக்கணும் அப்பா ஊர்ல இருக்கிற ஏழைகளுக்கு எல்லாம் பணத்தை கொடுத்து கோவில் நிலத்தை எல்லாம் எழுதி வாங்கிட்டாருக்க முடியல சாமி

Bye. <coughs>

வெறும் பேச்சுவார்த்தையை நம்புறவனாக்கும் அதனாலதான் இந்த பதினெட்டு பட்டி பஞ்சாயத்தும் உங்க அப்புறம் வார்த்தை கட்டுப்படுது கோட்டு வாசல் அப்படி ஏறின எந்த குடும்பமும் உருப்பிட்டது இல்ல இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்கு அதை விட்டு போட்டு நீ செஞ்ச காரியத்தினால பத்து பதினஞ்சு பேர் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்ட இப்ப அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு அவன் பதில் சொல்றாங்க நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கப்பா அத ஒன்ற முட்டாள் சாத்திராலையும் முன்கோபத்தாலையும் அழிச்சிருக்காங்க என்னங்க ஊருக்குள்ள ஒரே கலவரமா இருக்குது நீங்க வந்தா தான் காப்பாற்ற முடியும் எல்லாம் இந்த பையனால தாங்க கணக்கு சீக்கிரம் வண்டி கட்ட சொல்லி சரிங்க போலிஸ்காரன் காலை இந்த மண்ணில படப்படாது நினைக்கிறவர் அவங்க ஐயா அப்படிப்பட்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷன் படியேற வச்சுட்டீங்களோ உங்க ஐயன் கோவம் இந்த தாண்டா தெரியும் உன் கோவம் இந்த ஊரையே நாசமாக்கிரும் போல இருக்குதே ஏது அவங்கள சாந்தப்படுத்துறதுக்கு நான் பொண்டாட்டிய வந்து வாச்சு இப்படி எல்லாம் பண்ணிட்டே போனேன் அவனுக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பா உன்னை கட்டிக்க போற பொண்ணு எந்த ஊர்ல வந்து பிறந்திருக்கனால